பதவியேற்கப் போகும் ட்ரம்பின் அதிரடி திட்டம் வெளியான தகவல். gaza வில் குற்றம் செய்யும் israel ஐநா அறிக்கையாளர் கடும் கண்டனம். இஸ்ரேலிய ஆட்சி அழிக்கப்படும் வரை தாக்குதல் தொடரும் ஹவுதிகள் உறுதி. ஈரான் russia ஒப்பந்தம் வெளியான முக்கிய தகவல். ட்ரம்ப் ஜனாதிபதியாக இருபதாம் தேதி பதவியேற்க உள்ள நிலையில் அவரது பொது உரைகள் அவரது அமைச்சரவை உறுப்பினர்களை உறுதிப்படுத்துவதிலும் அல்லது பெரிய அளவிலான நாடு கடத்தல் அல்லது செலவுகளை குறைத்தல் போன்ற முக்கிய பிரச்சார வாக்குறுதிகளிலும் கவனம் செலுத்தவில்லை. அதற்கு பதிலாக மற்ற நாடுகளில் அமெரிக்க ராணுவ நடவடிக்கைகளை அடிக்கடி விமர்சித்த ட்ரம்ப் இப்போது அமெரிக்கா தனது உலகளாவிய நிலப்பரப்பை விரிவுபடுத்துவதற்கு அழுத்தம் கொடுக்கின்றார். தேவைப்பட்டால் ராணுவ பலத்தை பயன்படுத்தவும் பரிந்துரைக்கின்றார். இந்த அணுகுமுறை அவரது இணைப்பு நிகழ்ச்சிகள் என்று குறிப்பிடப்படுகின்றது. சமீபத்தில் டென்மார்க்கிலிருந்து கிரீன்லாந்தை கட்டுப்படுத்துவது, பல தசாப்தங்களுக்கு முன்பு அமெரிக்கா பனாமாவிடம் ஒப்படைத்த பனாமா கால்வாயை திரும்பப் பெறுவது மற்றும் கனடாவை அமெரிக்காவில் இணைக்கும் திட்டங்களை பற்றி ட்ரம்ப் பலமுறை பேசினார். கிரீன்லாந்து மற்றும் பனாமா கால்வாயை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர ராணுவத்தை ஒரு விருப்பமாக பயன்படுத்துவதை பரிசீலித்து வருவதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். கனடாவை அமெரிக்காவின் ஒரு பகுதியாக ஆக்குவதற்கு பொருளாதார அழுத்தத்தை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அறிவித்துள்ளார். மெக்சிகோ வளைகுடாவின் பெயரை மாற்றி வட அமெரிக்காவின் மிக உயரமான மலையான தெனாலியின் பெயரை மாற்ற விரும்புவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மெக்சிகோ வளைகுடா தென்கிழக்கு அமெரிக்கா, மெக்சிகோ மற்றும் கியூபா ஆகியவற்றின் எல்லையாக உள்ளது. இந்த மூன்று நாடுகளும் அதன் பிராந்திய நீரை கட்டுப்படுத்துகின்றன. அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் கரீபியன் கடல் ஆகியவற்றுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது வர்த்தகத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. கடல் வாழ் உயிரினங்கள் நிறைந்தது மற்றும் குறிப்பிடத்தக்க எண்ணெய் வளங்களை கொண்டுள்ளது. தெனாலி வட அமெரிக்காவின் மிக உயரமான மலை. அமெரிக்காவின் அலாஸ்காவில் தெனாலி தேசிய பூங்கா மற்றும் பாதுகாப்பிற்குள் அமைந்திருக்கின்றது. பனாமா, டென்மார்க் மற்றும் கனடாவைச் சேர்ந்த தலைவர்கள் அனைவரும் ட்ரம்பின் கோரிக்கைகளை நிராகரித்துள்ளார்கள். நீண்டகால அமெரிக்க நட்பு நாடுகளுக்கு சவால் விடுவதற்கும் ஆச்சரியமான கோரிக்கைகளை முன்வைப்பதற்கும் ட்ரம்ப் தயாராக இருப்பது அவர் உள்நாட்டிலும் உலகமெங்கிலும் கொண்டுவர விரும்புகின்ற மாற்றங்களை காட்டுகின்றது. ட்ரம்பின் சில நெருங்கிய கூட்டாளிகள் உட்பட ஜனநாயக கட்சியினரும் குடியரசுக் கட்சியினரும் என்பிசி நியூஸிடம் அவரது சமீபத்திய கோரிக்கைகளில் சில தீவிரமானவை என்றும் சில அவரது திட்டங்களுக்கு செல்வாக்கு பெறுவதற்காகவும் மற்றையவை நிலைமைகளை தூண்டிவிடவோ அல்லது கிளறிவிடவோ மட்டுமே என்றும் கூறியுள்ளார்கள். இந்நிலையில் கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்ள விரும்புவதாக அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். டொனால்டு ட்ரம்ப் கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் ஒருங்கிணைக்க பொருளாதார அழுத்தத்தையும் இராணுவ பலத்தையும் பயன்படுத்துவதாக அச்சுறுத்தியுள்ளார். இத்தகைய சூழ்நிலையில் கிரீன்லாந்தின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. கிரீன்லாந்து என்பது டென்மார்க்கின் தன்னாட்சி பகுதியை தவிர இரண்டு பெருங்கடல்களுக்குள் இடையே அமைந்துள்ள ஒரு சுதந்திர நாடு அல்ல. டொனால்டு ட்ரம்ப் கிரீன்லாந்தின் கட்டுப்பாட்டை இராணுவத்திற்கு வழங்கினால் அமெரிக்க ராணுவம் பிராந்தியத்தின் கட்டுப்பாட்டை எடுக்க வெறும் இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகும் என்று ஆய்வாளர்கள் நம்புகின்றார்கள். த சன் பத்திரிகையின் அறிக்கையின்படி டொனால்டு ட்ரம்ப் படையெடுத்தால் அமெரிக்காவின் ராணுவ வலிமையால் வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் போர் முடிவுக்கு வரும் என்று அரசியல் அறிவியல் பேராசிரியர் ஆண்டனி கிளிக்ஸ் கூறுகின்றார். கிரீன்லாந்து இயற்கை வளங்கள் நிறைந்த ஒரு முக்கியமான மூலோபாய பகுதியாகும். இது பெரிய ஆர்டிக் வர்த்தக பாதைகளுக்கு நடுவில் அமைந்துள்ளது.
டென்மார்க்கின் தன்னாட்சி பிரதேசமாக கிரீன்லாந்திற்கு அதன் சொந்த ஆளுங்குழு உள்ளது. இருப்பினும் இந்த தீவின் மக்கள் டேனிஷ் குடியுரிமை பெற்றுள்ளார்கள். கண்டம் அல்லாத உலகின் மிகப்பெரிய தீவான கிரீன்லாந்தின் மக்கள் தொகை வெறும் ஐம்பத்து ஏழாயிரம் மட்டுமே. அதற்கு சொந்தமாக தற்காப்பு திறன் இல்லை. கிரீன்லாந்தின் பாதுகாப்பிற்கு டென்மார்க் பொறுப்பு. டென்மார்க்கின் பாதுகாப்பு பட்ஜெட் ஆறு பில்லியன் பவுண்ட்ஸ்கள். இது அமெரிக்க பாதுகாப்பு பட்ஜெட்டை விட நூறு மடங்கு குறைவு. டெனிஷ் ராணுவத்தில் பதினேழாயிரம் வீரர்கள் உள்ளார்கள். இத்தகைய சூழ்நிலையில் டென்மார்க்கின் ராணுவ பலம் அமெரிக்காவின் முன் மிகவும் குறைவாக உள்ளது. தென்கிழக்கு கிரீன்லாந்தில் பாதுகாப்பில் டெனிஷ் கடலோர காவல்படையின் ஒரு பிரிவு நிறுத்தப்பட்டுள்ளது. இலக்குகளை நோக்கி சுடத் தேவையான துப்பாக்கி சக்தி கூட அவர்களிடம் இல்லை என்று டென்மார்க் பத்திரிகை செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. இந்த படைகள் எந்த போரிலும் மிகவும் திறம்பட செயல்படாது என்று தெளிவாகின்றது. மறுபுறம் அமெரிக்கா கிரீன்லாந்தில் ஒரு அணுசக்தி தளத்தை கொண்டுள்ளது. அங்கு அதன் துருப்புக்கள் தொடர்ந்து நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. அமெரிக்க தாக்குதல் நடந்தால் டென்மார்க்கின் மிகப்பெரிய நம்பிக்கை நேட்டோவின் உதவியாக இருக்கும். நேட்டோ உறுப்பினர் நாடுகள் அமெரிக்காவை தாக்குவார்கள் என்று நம்ப முடியாது என்றும் கிளீஸ் கூறினார். டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க தேர்தலுக்கு முன்பே கிரீன்லாந்தை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டில் கொண்டுவர வேண்டும் என்று கூறி சர்ச்சையை கிளப்பினார். பதிலுக்கு கிரீன்லாந்தின் மீது இறையாண்மையை வைத்திருக்கும் டென்மார்க் ட்ரம்பின் அறிக்கைக்கு கடுமையான எதிர்வினையாற்றியது மற்றும் அதன் ராணுவ நிலைநிறுத்தங்களை அதிகரித்தது. உலகின் சக்தி வாய்ந்த நூற்று நாற்பத்தைந்து நாடுகளில் குளோபல் ஃபயர் பவர் பட்டியலின்படி டென்மார்க் நாற்பத்தி ஐந்தாவது இடத்தில் உள்ளது. டென்மார்க் நேட்டோவின் நிறுவன உறுப்பினர் மற்றும் அமெரிக்காவின் நெருங்கிய நட்பு நாடாகும். ஆனால் தற்போது கிரீன்லாந்து தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் நிலவுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் gaza வில் israel குற்றங்களை செய்து பின்னடைவிலிருந்து தப்பித்து வருவதாக ஐநா அறிக்கையாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். ஆக்கிரமிக்கப்பட்ட palestine பகுதிகள் குறித்து ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் பிரான்சிஸ்கோ அல்பானிஸ் இஸ்ரேலிய ஆட்சி gaza வில் தொடர்ந்து குற்றங்களை செய்து வருவதாகவும் சர்வதேச சமூகம் இரட்டை தரங்களை பயன்படுத்துவதால் பொறுப்புக்கூறலிருந்து தப்பித்து வருவதாகவும் கூறுகின்றார். இஸ்ரேலுக்கு எதிராக மற்ற நிறுவனங்களுக்கு இரட்டை தரநிலைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இது குற்றங்களை தொடர இஸ்ரேலை அனுமதிக்கின்றது என்று அல் ஜசீரா ஊடகம் கூறுகின்றது. பலஸ்தீனியர்கள் குறைந்தபட்ச நீதியை கூட அனுபவிப்பதில்லை என்று எச்சரித்த ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் Netanyahu gaza வில் குற்றங்களை செய்து வருவதாக வலியுறுத்தியுள்ளார். பல தசாப்தங்களாக israel palestine மோதலை ஆய்வு செய்து gaza வில் நடந்த இனப்படுகொலையால் தான் அதிர்ச்சியடைந்தேன், ஆனால் ஆச்சரியப்படவில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். ஜனவரி பதினோராம் திகதியன்று Netanyahu ஐரோப்பிய நாட்டிற்கு சென்றால் அவரை கைது செய்வதன் மூலம் உலகளாவிய நீதியின் கொள்கைகளை நிலைநிறுத்துவதாக போலந்தை வலியுறுத்தினார். gaza வில் இஸ்ரேலிய ஆட்சியால் நடந்து வருகின்ற போர் தொடர்பாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிறப்பித்த கைது வாரண்டை Netanyahu எதிர்கொள்கின்றார். எவ்வாறாயினும் வியாழனன்று போலந்தின் ஜனாதிபதி ஆண்ட்ரிச் டுடோ ஜனவரி மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக Netanyahu ஐரோப்பிய நாட்டிற்குள் நுழைந்தால் அவரை கைது செய்வதை தவிர்க்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் yemen இன் ஹவுதிகள் இஸ்ரேலிய ஆட்சி அளிக்கப்படும் வரை தங்களின் எதிர்ப்பு தொடரும் என்று தெரிவித்துள்ளார்கள். yemen இன் அன்சருல்லா இயக்கத்தின் மூத்த உறுப்பினர் முகமது அலி அல் houthi இஸ்ரேலிய ஆட்சியை முழுமையாக அளிக்கும் வரை எதிர்ப்பு அற்று இஸ்ரேலுக்கு எதிரான தனது போராட்டத்தை தொடரும் என்று உறுதியளித்துள்ளார். லெபனானில் அல் மயாதின் தொலைக்காட்சி நெட்வொர்க்கின் அறிக்கையின்படி அன்சாருல்லா இயக்கத்திற்கு yemen மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டுள்ளதாகவும் ஏமனுக்கு எதிரான எந்த தவறான நடவடிக்கையும் தோல்வியில் முடிவடையும் என்று ஏமனின் உச்ச அரசியல் கவுன்சிலின் உறுப்பினரான அலி அல்ஹோதி கூறினார். டெல் அவிவ் ஆட்சி சிரியா மற்றும் லெபனானில் சில பகுதிகளை பிரித்து ஆக்கிரமிக்க முயல்கின்றது. எகிப்து மற்றும் ஜோர்டானில் நிலத்தை அபகரிக்கும் நோக்கத்தை கொண்டுள்ளது என்றும் அல்ஹோதி எச்சரித்தார். அரேபிய அரசுகள் தங்கள் கருத்து வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு பொது எதிரி என்று அவர் அழைத்த இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிராக ஒன்றுபட வேண்டும் என்று வலியுறுத்தினார். yemen கடந்த மாதங்களில் இஸ்ரேலிய நிலைகள் மீது ஆளில்லா விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. மேலும் போரினால் பாதிக்கப்பட்ட gaza வில் உள்ள பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் செங்கடலில் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. முற்றுகையிடப்பட்டுள்ள palestine பகுதி மீதான ஆக்கிரமிப்பு முடிவுக்கு வரும் வரையில் gaza வுக்கு தொடர்ந்தும் ஆதரவளிப்பதாக அரபு நாடு உறுதியளித்துள்ளது. இறுதியாக இரு நாடுகளுக்கும் இடையிலான விரிவான மூலோபாய கூட்டு ஒப்பந்தம் இருதரப்பு உறவின் அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கியது என்று russia விற்கான ஈரானிய தூதர் கூறியுள்ளார். சனிக்கிழமையன்று ஈரானுக்கு அளித்த பிரத்யேக நேர்காணலில் ஒப்பந்தத்தை உருவாக்கும் போது ஈரானின் பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் சுதந்திரத்தை பாதுகாப்பது முன்னுரிமை என்றும் அவர் கூறினார். தூதரின் கூற்றுப்படி ஈரானும் russia வும் ஒரு விரிவான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் ஈரானிய பாராளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த இருபது ஆண்டு ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முடிவடைந்தது. இந்த ஒப்பந்தம் பின்னர் ஐந்தாண்டு காலத்திற்கு நீடிக்கப்பட்டது. இந்நிலையில் சமகால பிரச்சினைகளுக்கு தீர்வு காண இது திருத்தப்பட வேண்டும் என்று இரு நாடுகளின் உயர் அதிகாரிகளும் ஒருமித்த கருத்தை எட்டியதாக அவர் கூறினார். புதிய ஒப்பந்தத்தில் அரசியல், பொருளாதாரம், நவீன தொழில்நுட்பங்கள், தகவல் மற்றும் இணைய பாதுகாப்பு, அமைதியான அணுசக்தி பாதுகாப்பு மற்றும் ராணுவ விவகாரங்கள், பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டம், சுற்றுச்சூழல் பிரச்சினைகள், பண மோசடி மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு எதிரான போர் ஆகியவை அடங்கும் என்று ஈரானிய தூதர் மேலும் கூறினார். ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியான், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin மற்றும் பிற உயர் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் விரிவான மூலோபாய கூட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவும் ஜனவரி பதினேழாம் தேதி russia விற்கு வர வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.